ரியாலிட்டி ஷோ மூலமாக கெத்து காட்டி வந்த விஜய் டிவி கொஞ்சம் கொஞ்சமாக சீரியலுக்கு மாறி சன் டிவியோடு போட்டி போடும் அளவிற்கு புதுசு புதுசாக சீரியல்களை கொண்டு வருகிறது. அந்த வகையில் சன் டிவி சீரியலுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் இருப்பது விஜய் டிவி தான். ஆனால் இந்த முறை வெளிவந்த டிஆர்பி ரேட்டிங்கில் சன் டிவி என்னதான் முதலிடத்தை பெற்றிருந்தாலும் கம்மியான புள்ளிகளை பெற்றிருக்கிறது. இதனால் விஜய் டிவி கொஞ்சம் கொஞ்சமாக சன் டிவி சீரியலை ஓவர்டேக் பண்ணுகிறது. அந்த வகையில் விஜய் டிவியில் siragadikkum aasai serial தான் தொடர்ந்து பல மாதங்களாக முதலிடத்திலிருந்து வருகிறது. அதே போல இந்த வாரமும் ஏழு புள்ளி நாற்பத்தி இரண்டு புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறது. ஆனால் புதிதாக வந்த ayyanarthunai serial siragadikka aasai சீரியலுக்கு போட்டியாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ayyanarthunai serial ஏழு புள்ளி பத்து புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக pandian stores two serial ஆறு புள்ளி அறுபத்தி எட்டு புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஆனால் இதில் அரசி சொதப்பியதால் குமரவேலுவின் மனைவியாக சக்திவேல் வீட்டில் வாழும்படி நிலைமை ஆகிவிட்டது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு பார்ப்பவர்களுக்கு கடுப்பாக இருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வரும் அளவிற்கு கதை நகர்ந்தால் டிஆர்பி ரேட்டிங்கில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக மக்களின் ஃபேவரட் சீரியலாக இருக்கும் mahanadhi serial இந்த வாரம் ஆறு புள்ளி பதினெட்டு புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் இருக்கிறது. அதிலும் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த விஜய் காப்பாற்றும் விதமாக புத்திசாலித்தனமாக முயற்சி செய்த காவேரி செயல்கள் அனைத்தும் மக்களை அதிக அளவில் கவர்ந்துவிட்டது. வெண்ணிலாவின் பிரச்சனை முடிவுக்கு வரும் வகையில் பசுபதி மற்றும் ரோஹிணியின் ஆட்டம் அடங்கப் போகிறது. அடுத்ததாக chinna marunagal serial ஐந்து புள்ளி மூன்று புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.